ஓகே.
ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயணாய சரணம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, பனிரெண்டாம் நாள் பாசுரத்தை, மார்கழி மாதத்தினுடைய பனிரெண்டாம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதனுடைய முன்பகுதியிலே பாடல், அவனுடைய திரண்ட கருத்து, அதில் இருந்த ஒரு சில முக்கியமான வியாக்கியானங்களை பார்த்தோம். தொடர்ந்து இந்த கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்கா என்று சொன்னதனாலே இந்த யாதவ குலத்து வாலிபன் அந்த கிருஷ்ணனோடு மிகுந்த தொடர்பை உடையவன். கிருஷ்ணனாகிய கண்ணன் எங்கு சென்றாலும் அவனை தொடர்ந்து சென்று அவனுக்கு கைங்கரியங்கள் செய்யக்கூடியவன் என்பது இதனுடைய அர்த்தம். அது அப்படி சொல்லுகின்ற பொழுது இவனை அந்த ஆதிசேஷனோடு ஒப்பிட்டு சொல்வார்கள். நம்முடைய லட்சுமணன் இருக்கிறாரே, அவருக்கு என்னவென்று பெயர்? சம்பிரதாயத்திலே இளையாழ்வார் என்று பெயர், இளைய பெருமாள் என்று பெயர். அதே போல பெருமாளுக்கு பெரிய பெருமாள் என்று அழைப்பார்கள். இந்த ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் உள்ள தொடர்பு எப்படிப்பட்டது என்பதை சொல்லுகின்ற பொழுது அந்த திவ்யார்த்த தீபிகையிலே பிரதிவாதி பயங்கர அண்ணங்கராச்சாரியர் என்ன சொல்லுகிறார்? நாட்டில் வாழ்ந்த போதோடு சரி, காட்டுக்கு சென்ற போதோடும் பெரிய பெருமாளையே பின்பற்றி கொண்டு சென்று அவருக்கு பணிவிடைகள் செய்வதையே தனது நோக்கமாக கொண்ட அந்த ஆதிசேஷனை போன்று ஆதிசேஷ அம்சார அந்த அம்சத்தை உடையவரான இலக்குமணன் வனவாச காலத்திலே இராம பெருமானோடு சென்று அவருக்கு வேண்டிய கைங்கரியங்களை எல்லாம் செய்தார் என்று இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஆக அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ராமனுக்கும் லட்சுமணனுக்கும் உள்ள அந்த தொடர்பு நமக்கு தெரிய வருகிறது. பொதுவாகவே தசரதனுக்கு நான்கு புதல்வர்கள் என்று இருந்தாலும் முதல் மகன் யாரு? ராமன் தான். அடுத்ததாக பிறந்தவன் பரதன். அதுக்கு அடுத்ததாக மூன்றாவதாக பிறந்தவன் தான் லட்சுமணன். கடைசியாக பிறந்தவன் தான் சத்ருக்கணன். அப்படி இருக்கின்ற பொழுது ராமன் பரதன் என்றோ லட்சுமணன் சத்ருக்கன் என்றோ நாம் அழைப்பது இல்லை. எப்படி சொல்றோம்? ராம லட்சுமணர், பரத சத்ருக்கனர் அப்படின்னு தான் சொல்றோம். ஏனென்றால் அது அவர்கள் திருமணம் புரிந்து கொண்ட பெண்களுடைய உறவு முறைக்கு ஏற்றவாறும் இந்த ராமனும் லட்சுமணனும் ஒருவரோடு ஒருவர் கொண்டிருந்த அன்பின் காரணமாகவும் இவ்வாறு நாம் அழைக்கின்றோம். அதாவது மிதிலா நகரத்து ஜனகனுடைய மகளாக அவதாரம் எடுத்து வாழ்ந்து வந்தவள் சீதை. ஜனகனுக்கு யாரும் குழந்தைகள் இல்லாததினாலே யாக பூமியிலே ஏரோட்டுகின்ற பொழுது, அந்த உழுகின்ற பொழுது அதிலே இருந்து கிடைத்தவள் தான் சீதை. அந்த ஏரியுடைய முனைக்கு சீதா என்று பெயர். அது கிளறிய பொழுது கிடைத்த ஒரு பெட்டியிலே இருந்து சீதா கண்டெடுக்கப்பட்டவள். ஆகையினாலே அந்த குழந்தையை வளர்த்து வந்தார். குழந்தை சென்று வளர்ந்து வந்த பிறகு அங்கே ஜனகனுக்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. அதுதான் ஊர்மிளா. ஆக நான்கு பேருக்கும் திருமணம் செய்த பொழுது ராமர் சீதாவை மணந்து கொள்ளுகிறார், ஊர்மிளாவை லட்சுமணன் மணந்து கொள்ளுகிறான். ஆகையினாலே ராம லட்சுமணன். அதே போல ஜனகனுடைய தம்பி குசத்வஜன் என்று அவனுடைய பெயர். அவனுக்கு இரண்டு குமார்த்திகள், மாண்டவி, சுருதகீர்த்தி. இந்த ரெண்டு பேரையும் முறையே பரதனும் சத்ருக்கனும் மணந்து கொள்ளுகிறார்கள். ஆகையினாலே பரத சத்ருக்கன் என்று அழைப்பது நம்முடைய சம்பிரதாயமாக ஒரு இந்த இருக்கிறது. ஆகையினால் இப்படி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பிரியாதவாறு இருந்தவர்கள். ஆகையினாலே தான் ராமனுக்கு மட்டும்தான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் விதிக்கப்பட்டது. ஆனால் நானும் வருகிறேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நீ காட்டுக்கு செல்கின்ற பொழுது வனவாசத்திலே பதினான்கு ஆண்டுகள் கழிக்கின்ற பொழுது எவ்வளவோ என் துன்பங்கள் எல்லாம் ஏற்படும், அப்போது நான் உன்னோடு இருந்து உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டு வந்தான். சீதையும் புறப்பட தயாரானாள். ஆனால் நீ வராதே, காடு மிகவும் கொடுமையானது என்று சொல்லி தடுத்து நிறுத்தினான். யாரு? ராமன். ஆனால் வருவேன் என்று சொல்லி கிளம்பி சென்றாள்.
அப்படி செல்லுகின்ற பல இடங்களிலே சில இடங்களிலே ஆறு குறுக்கிட்டது. அந்த ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுது சீதாவையும் ராமனையும் ஒரு பரிசிலே அமர்த்தி வைத்துவிட்டு ஒரு முழங்கால் தொடையளவு நீர் இருக்கின்ற அந்த ஆற்று நீர் வெள்ளத்திலே அந்த படகினை இழுத்து கொண்டு சென்று அடுத்த கரைக்கு சேர்த்தான் லட்சுமணன். பொதுவாக பார்த்தால் தசரதனுடைய அந்த அரச பதவியிலே அந்நாட்டிலே கால் பாகம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு, பிரித்து கொடுக்குறதா இருந்தால் கூட. அப்படி இருந்தும் தன்னுடைய அண்ணனுக்கு பணிவிடை செய்வதையே அவன் வழக்கமாக கொண்டிருந்தான். ஆகையினாலே இந்த ஆதிசேஷ அம்சமாக பிறந்தவனாகினால் ஆழ்வார் ஒரு பாடல் பாடி இருக்கிறார். சென்றால் குடையாம், சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மரவடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம் பூம்பட்டாம், புல்கும் அறவாம் திருமார்க்கு அரவு என்று அங்கே சொல்லுகிறார். அங்கே சென்றால் குடையாம் என்கிற பொழுது கிருஷ்ணன் பிறந்தான். பிறந்தவுடனே அடுத்த கரைக்கு எடுத்துச் செல்கிறார். யாரு? வசுதேவர். ஜோவென்று மழை பெய்கிறது. குழந்தை என்ன அந்த குடையிலே இருக்கின்றான். ஆகையினாலே அந்த குழந்தைக்கு மழையினுடைய தாக்கம் ஏற்படக்கூடாது என்ற என்பதற்காக ஆதிசேஷன் என்ன செய்தான்? தன்னுடைய ஐந்து அந்த படங்களை விரித்து குடை போன்று பாதுகாத்தான். நின்றால் என்ன, அமர்ந்தால் வந்து சிங்காதனமாக இருக்கிறான். கிருஷ்ணர் அமர்வது எதிலே? சிங்காதனத்திலே. அந்த சிங்காதனமாகவும் இருப்பவன் யாரு? இந்த ஆதிசேஷன். நின்றால் மரவடியாம். மரவடினா மரத்தாலே செய்யப்பட்ட அந்த பாதுகைகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாம் தோல் செருப்புலாம் போடுறோம், என்னென்னோ ஷூஸ்லாம் போடுறோம். அந்த காலத்தில் எல்லாம் அந்த மரத்திலே செய்யப்பட்ட அந்த பாதுகைகள் தான் இருக்கும். நின்றால் மரவடியாம். நீள்கடல், அதாவது திருப்பாற்கடலிலே இருக்கின்ற போது ஆதிசேஷன் மேலே படுத்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அவர் ஒரு தெப்பமாக இருக்கிறார். அதுக்கு பிறகு புல்கும் அணையாம், உறங்குகின்ற பொழுது படுக்கையாகவும் இருக்கிறார் என்று சொல்லி எல்லா விதத்திலேயும் ராமனாக இருந்தாலும் லட்சுமணனாக இருந்தாலும் ஒன்றாக இருக்கிறார்கள். இந்த ராமாவதாரத்திலே தம்பியாக பிறந்து தொண்டுகள் செய்தவனான லட்சுமணன் அடுத்த யுகத்திலே, துவாபர யுகத்திலே கண்ணனுக்கு முன்னோடியாக பிறந்தான், பலராமனாக இருந்தான். அந்த முன் ஜென்மத்திலே தான் பட்ட அந்த கடமையை இதிலே நிவர்த்தி செய்கிறார் யாரு? பெருமான். ஆகையினாலே பலராமனுக்கு சேவைகள் செய்து இவர் வாழ்ந்தார் என்று சொல்லி இந்த அவதாரங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவை என்பதை இங்கே நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையினால் அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணனோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்தவன் ஆகையினாலே தான் இவன் அதிகாலை நேரத்திலே வந்து அவனுடைய எருமை மாடுகளை எல்லாம் பால் கறக்கவில்லை என்று அங்கே வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லுவார்கள். ஆகையினால் அப்படி பால் கறக்கப்படாமல் போனதனாலே ஏற்கனவே சொன்னதைப் போல பால் வெள்ளம் வந்தது, பனி வெள்ளம் பெய்கிறது. அதான் திரைப்பிரவாகம் என்று சொல்லுவார்கள். திரையம்னா மூணுன்னு அர்த்தம், பிரவாகம்னா வெள்ளம், மூன்று வகையான வெள்ளம். அந்த பனி பெய்கின்ற வெள்ளம் எப்படிப்பட்டது என்றால், ஆழ்வார்கள் அருளி செய்திருக்கின்ற அந்த நாலாயிரம் திவ்ய பாசுரங்களும் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களுக்கு பல்வேறு ஆச்சாரிய பெருமக்கள் எழுதியிருக்கின்ற ஈடு உரை என்று சொல்லுவார்கள். அந்த ஈடு உரைகள் போன்றவையும் அந்த பனி வெள்ளமாக பொழிகின்றன என்பது இதிலே இருக்கின்ற சுவாபதார்த்தம், அதனுடைய உள்ளர்த்தம். பனி பெய்யுதுன்னா பனி பெய்யுது, சாதாரண அர்த்தம். ஆக இதையெல்லாம் அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது சுவாபதார்த்தம். அப்போ கீழே அங்கே பாகவதருடைய அந்த அனுபவம், பாகவதர் அனுபவமாகிய வெள்ளம் எது? அந்த பால் வெள்ளம். அவருடைய மனத்திலே பகவானை பற்றிய எண்ணம் இருக்கிறது, அது பகவத் அனுபவம் என்கின்ற அந்த ஒரு வெள்ளம். ஆகையினாலே இப்படி மூன்று வெள்ளங்கள் அங்கே சங்கமிக்கின்றன என்று கூறுவார்கள். ஆகையினால் பனித்தலை வீடனின் வாசல் கடைப்பற்றி என்ன சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. சினம், சினம்னா கோபம், கோபத்தினாலே தென்னிலங்கைக்கு சென்றான் ராமன் என்றால் தன்னுடைய மனைவியை அபகரித்து சென்று விட்டான் என்பதற்காக என்ன செய்யவில்லை, அங்கே இவனுக்கு கோபமில்லை. பொதுவாகவே இவர்களெல்லாம் வனவாசத்திற்கு சென்ற பொழுது அங்கே சீதையை நீதான் பதினான்கு ஆண்டுகளும் கழித்து என்ன செய்ய வேண்டும், அயோத்திக்கு அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பினாள் கோசலை. அவனும் அவ்வாறே அழைத்து வருகிறேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தான் ராமன். ஆக தன்னுடைய தாய்க்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை தன்னாலே நிறைவேற்ற முடியாமல் போனதே என்பதற்காக அவனுக்கு கோபம் வருகிறது. அது மட்டுமல்லாமல் வனவாசத்திற்கு மருமகன் ராமன் சென்றான். ஆனால் திரும்பி வருகிற பொழுது வெறுங்கையோடு வந்தான். நான் அவனை நல்ல மாப்பிள்ளை என்று செய்து திருமணம் புரிந்து கொடுத்தேன். ஆனால் அவனாலே அவனுடைய மனைவியை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று அந்த ஜனகன் சொல்லுவான். ஊர் உலகத்திலே இருக்கின்ற எல்லோரும் இழித்து பேசுவார்களே என்று சீதை இல்லாமல் திரும்பி போவதனாலே என்னென்ன விதமான இகழ்வு உரைகள் எப்படி எல்லாம் இழித்து பேசுவார்கள் என்பதை அங்கே தெரிந்து கொண்டதனாலே அது தன்னுடைய நிலைக்கு இழுக்கு என்று நினைக்கின்றான் ராமன். ஆகையினாலே அவனுக்கு என்ன ஆகிறது? அந்த கோபம் வருகிறது. ஆகையினால் சினத்தினால் கோபத்தோடு தென்னிலங்கை கோமானை செற்றவன். நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். எதிரிகள் இருக்கின்ற இடத்திற்கே சென்று அவர்களை அவர்களோடு போர் புரிந்து வதைத்து அழித்து வெற்றி பெறக்கூடியவன் தான் உண்மையிலேயே வீரம் நிறைந்தவன். அப்படிப்பட்ட வீரர்கள் யாதவர்கள் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட வீரத்தை கிருஷ்ணன் கொண்டிருந்தான். ஆகையினாலே தான் மதுராவிற்கு சென்று கம்சனை வதைத்தான். இங்கே ராமரும் அதே போல அந்த சென்று அங்கு செற்றாய் திரள் போற்றி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆகையினால் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை. ராமனை பற்றி சொல்லுகின்ற பொழுதே நல்ல அந்த இனிமையான உணர்வுகள் ஏற்படும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமோ நமக என்று சொல்லுகிற பொழுது நமக்கு அந்த ஸ்ரீராம மந்திரத்தை உச்சரிப்பதனாலே மனதிற்கு ஒரு இனிமையான அந்த உணர்வு ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆக அப்படி அவனுடைய மந்திரத்தை சொன்னாலும் சரி, அவனுடைய வாழ்விலே நடைபெற்ற அந்த சம்பவங்களை பார்த்தாலும் சரி, மனதிற்கு இனிமையாக இருக்கும். சில பேர் கொஞ்சம் பணக்காரனாக இருந்தாவே நான் பெரிய செல்வந்தன் என்று கர்வம் கொள்ளுவான். சில பேர் கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தானாவே ஏதோ ஒன்றுத்தை தெரிஞ்சு வச்சுட்டு நான் தான் பெரிய பண்டிதன், எனக்கு சமம் யாரும் இல்லை என்று சில பேர் சொல்லுவார்கள். சில பேர் வந்து நான் உயர்ந்த குலத்திலே பிறந்தவன் என்று மூன்று விதமான குறும்புகள் மனிதனிடத்திலே தோன்றும். அதுதான் முக்குறும்பு என்று சொல்லுவார்கள். அந்த முக்குறும்புன்றது என்னன்னா, இனம், தான் பிறந்த குலம், உயர்ந்த குலம், நான் அந்தணன் அப்படின்னா நான் என்ன அரசன், நான் வைசியன் என்று கூட சொல்லலாம், சூதன் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவன்தான் இந்த உலகம் இயங்குவதற்கே காரணம். இவங்க மேலே சொல்ற மூணு வகைப்பட்ட வருணத்தாருக்கும் வேண்டியவைகளெல்லாம் செய்து கொடுக்கின்றவன் அவன்தான். ஆகையினாலே நான் அரசன் என்ற ஒரு கர்வத்தை ராமனிடத்திலே பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அவன் சக்கரவர்த்தி திருமகன். ஆக குலத்திலே உயர்ந்தவன், ஞானத்திலே உயர்ந்தவன், வசிஷ்டருடைய அந்த எல்லா ஞானத்தையும் அறிந்து கொண்டவன், அரசனுக்கு வேண்டிய வில்வித்தைகளை எல்லாம் நன்றாக பயின்றவன், அஸ்திர சஸ்திர வித்தைகளை எல்லாம் கற்றவன். ஆகையினாலே அந்த தனம், தனம்னா செல்வம், இனம் என்றால் குலம், அது பிறகு ஞானம் என்ற மூன்றிலேயும் உயர்ந்தவனாக இருந்தாலும் அதனாலே எந்த விதமான தாக்கமும் இல்லாமல் தன்னையும் ஒரு சாதாரண மனிதன் போல நினைத்து கொண்டான் ராமன். ஆகையினாலே தான் மனித குலத்திலே பிறந்த அந்த வேடுவனை, தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த வேடுவனாகிய குகனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளுகிறான். அடுத்து மனிதனை விட தாழ்ந்த அந்த குலமாக கருதப்படுகின்ற வானர குலம், குரங்குகளை சுக்கிரீவனை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டான். அதை அடுத்து அரக்கர் குலத்தை சார்ந்த இராவணனுடைய தம்பியாகிய விபீஷ்ணனையும் தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொண்டான். ஆகையினாலே ராமபெருமான் முக்குறும்பு அறுத்தவன். அந்த மூன்று விதமான அகங்காரம் இல்லாதவன் என்கின்ற பொழுது அந்த மனத்திற்கு இனியானை இதெல்லாம் சொல்லி நாங்கள் பாடுகின்றோம். மனத்திற்கு இனியானை பாடவும் நீ வாய்க்கிறவா, இதெல்லாம் சொல்லியும் நீ எழுந்துக்கலன்னா நல்லது இல்லை. ஆகையினால் இனித்தான் எழுந்திராய், இனிமேலாவது சும்மா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நீ பாவலா பண்ணாத, வாசனை என்ன பண்ணாத, ஒன்றும் அது மாதிரி நடிக்காத. ஆகையினால் நீ எழுந்து வந்து விட வேண்டும். இல்லை என்றால் எங்களுக்கு ஒன்றுமில்லை, நாங்கள் போயிடுவோம். அப்போ கேட்கலாம், ஏன் போனால் போட்டுன்னு விட்டு போகலாமேன்னா, அப்படிப்பட்ட குணம் இவர்களுக்கு இல்லை.
தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வார்கள். நமக்கு கிடைச்சது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு பரந்த மனப்பான்மை இந்த கோபிகாஸ்திரிகளிடத்திலே இருக்கின்றது. ஆகையினாலே எல்லோரும் செல்ல வேண்டும். எல்லோருக்கும் அந்த பாவை நோன்பை செய்வதனாலே ஏற்படுகின்ற அந்த நன்மை கிடைக்க வேண்டும் என்று நினைத்துதான் ஒவ்வொருவராக அவர்கள் திரட்டி கொண்டு செல்லுகிறார்கள். ஆகையினாலே இன்னும் நீ எழுந்து வராமல் இருந்தால் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். எல்லோருக்கும் உன்னுடைய அந்த தூக்கம் மிகுதியாக தூங்குகின்றவள், பொழுது விடிந்த பின்பும் அந்த பாவைக்களத்திற்கு செல்லாமல் உறங்கிக் கொண்டே இருப்பவள் சோம்பேறி என்று அக்கம் பக்கத்திலே இருக்கிறவர்களுக்கு கேட்டால் அவர்கள் உன் மீது முத்திரை குத்தி விடுவார்கள். என்னென்னு, நீ சோம்பேறி பெண், தூக்கத்தோடு இருப்பவள்னு. அப்படி இருந்தால் அனைத்தில்லத்தாரும் அறிந்து எல்லோருக்கும் தெரிந்தால் பின்னாலே அது உன்னுடைய வாழ்வை பாதிக்கும். ஏன்னா இப்போ சொன்ன மாதிரி திருமணம் பேசி முடிக்க யாராவது ஒருத்தன் வந்தான்னா அதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க ஊரில். சில பேர் எங்காவது ஒரு வீட்டில் பெண் பார்க்க வந்தால் வழியிலே போய் தடுத்து நிறுத்தி, ஐயையோ அந்த வீட்லேயே பெண் எடுக்க போகிறீங்க, அந்த பெண் இப்படிப்பட்டவாச்சே அப்படிப்பட்டவாச்சே, அவ்வளோதான் கோவிந்தா அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், வழியிலே சொல்லி தடுத்து நிறுத்திட்டு அந்த மாப்பிள்ளையை அப்படியே திரும்பி அனுப்பிடுவாங்க. அதை போல் உன்னுடைய அந்த குற்றத்தை மற்றவர்கள் சொல்லிவிட்டால் உனக்கு அந்த வாழ்க்கை இல்வாழ்க்கை பாதிக்கப்படும். ஆகையினால் நீ இதை செய்யாதே என்று அந்த பெண்ணை எச்சரிப்பதைப் போல இவர்கள் என்ன செய்கிறார்கள், அங்கே அந்த பெண்ணை துயில் எழுப்புகிறார்கள். ஆனால் இதில் என்னன்னா, அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்றதுக்கு இதுதான் அர்த்தம். இருந்தாலும் அங்கே சோபதார்த்தமாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஸ்ரீமத் ராமானுஜர் வாழ்ந்த காலப்பகுதியிலே இந்த வைஷ்ணவ சம்பிரதாயம், வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே சொல்லப்படுகிற ஓம் நமோ நாராயணா என்ற அந்த திருமந்திரம், அது ஒரு ஸ்ரீமன் நாராயணாய சரணோ சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணாம என்ற அந்த துவய மந்திரம், அது பிறகு சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோட்சயிஷ்யாமி மாசுச என்ற அந்த சரம ஸ்லோகம், இவற்றையெல்லாம் எல்லாருக்கும் அந்த காலத்திலே சொல்ல மாட்டார்கள். எந்த ஆச்சாரியராக இருந்தாலும் அவர் ஏதாவது ஒரு குடும்பத்திலே இருக்கிறார் என்றால் அந்த குடும்பத்திலே ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனுக்குத்தான் இந்த ஞானோபதேசங்களை எல்லாம் சொல்லுவார்கள், கூறுவார்கள். அப்படிப்பட்ட நிலை ராமானுஜருடைய காலத்திலே இருந்தது. ஆனால் அந்த ஓம் நமோ நாராயணன்றது தெரியறதுக்காகவே எத்தனை முறை, பதினேழு முறையா அந்த திருக்கோஷ்டியூருக்கு போனார். யாரு? நம்ம ஸ்ரீமத் ராமானுஜர். போனால் சரி வந்தியா, இன்னொரு நாளைக்கு வா என்று சொல்லி சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டு பதினேழாவது முறை சென்ற பிறகுதான் அந்த ஓம் நமோ நாராயணன்ற அந்த திருமந்திரத்தை சொல்லி அதனுடைய அர்த்தத்தை சொல்லி, இதை யாருக்கும் சொல்லிடாத, யாருக்குன்னா சொன்னீன்னா நீ நரகத்துக்கு போயிடுவ, கேட்டவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடைச்சிருன்னு என்ன சொன்னார் அவரு. அந்த ஆச்சாரியார் திருக்கோஷ்டியூர் நம்பின்னு பேர். சரின்னு ஒத்துக்குன்னு போயிட்டு தெரிஞ்சுக்கினாரு. மதில் மேலே, திருக்கோஷ்டியூர் மதில் மேலே ஏறி நின்று எல்லாரும் வாருங்கோள் வாருங்கோள், வாங்க வாங்க, நீங்கள்லாம் வீடு பேர் போகிறதுக்கு சொர்க்கம் போகிறதுக்கு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன்னு கூப்பிட்டு எல்லாம் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுங்கன்னு உடனே எல்லாம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் வேண்டான்னு, நீ செய்யலையே, நீ நரகத்துக்கு போக போறியேன்னு என்ன பண்ணார் அவர்? திருக்கோஷ்டியூர் நம்பிகள் கேட்க, பரவாயில்ல சுவாமி, அடியேன்னு ஒருத்தன் நரகத்துக்கு போனால் பரவாயில்லை, ஆனால் கேட்ட எல்லாரும் எங்கே போவாங்க? சொர்க்கம் போவாங்க, வைகுந்தம் போவாங்களே, அது எனக்கு சந்தோஷம்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட ஒரு பரந்த மனப்பான்மை உடையவராக ஸ்ரீமத் ராமானுஜர் வாழ்ந்தார் அப்படின்றது பல இடங்களிலே அவரை பற்றி குறிப்பிடப்படுகின்ற வைபவம். அந்த குரு பரம்பரை பிரபாவம் என்கின்ற அதிலே எல்லாம் ராமானுஜருடைய அந்த வாழ்க்கை வரலாறு மிக அற்புதமாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. ஆகையினால் இதற்கு முன்னாலே ஓரான் வழி என்று ஒருவனுக்கு மட்டுமே தேர்ந்தெடுத்து அவனுக்கு மட்டுமே சொல்லிக் கொண்டு வந்த இந்த மந்திரங்கள் எல்லாம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுமாறு உபதேசிக்கப்பட்டு விட்டது. இனிமேலும் அவற்றை மூடி மறைத்து கொண்டு இருப்பதனாலே பயனில்லை. இந்த மூன்று மந்திரங்களையும் சொல்லி பஞ்சசமஸ்காரம் செய்வது செய்து கொள்வதற்கு யார் யார் விரும்பு விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் அழைத்து நீங்கள் ஒரு தொண்டாக கருதி செய்யுங்கள் என்று அந்த அந்தணர்களை பார்த்து ஆசை உடையோருக்கு எல்லாம் அரைமீன்கள் அந்தணர்கள் என்று ராமானுஜர் சொன்னதாக அங்கே கூறப்படுகிறது. ஆகையினாலே அதைத்தான் இந்த இடத்திலே அந்த உள்ளுரை பொருளாக சுவாபதார்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆகையினால இவ்வளவு அர்த்தங்களையும் உள்ளடக்கியதாக இந்த திருப்பாவை இருப்பதனாலே தான் இது வேதம் அனைத்திற்கும் வித்து என்று நாம் சொல்லுகிறோம். இதை படித்தால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஒழிந்து போகும். தீயிலே இடப்பட்ட தூசு போல எல்லாம் மறைந்து நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அதன் விளைவாக நமக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த பிறவியிலேயும் நாம் நல்ல முறையிலே வாழலாம். இந்த பிறவியை நீத்து அடுத்த பிறவி எடுப்பதும் நமக்கு நல்ல பிறவியாக அமையும். ஆகையினாலே கர்ம யோகத்தை பின்பற்றுங்கள். இல்லை என்றால் ஞான யோகத்து போகிறது கஷ்டம், பக்தி யோகம் போதுமானது, அதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு நேரம் இந்த சொற்பொழிவினை அமைதியாக கேட்ட அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவருடைய அவதாரமான கிருஷ்ண பகவான் அனைத்து வளங்களையும் தர வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன்.
சாமி, இது இது ஆஃப் பண்ணிவிடுங்க.